இந்ததா?
இதுக்கப்புறம் தான் நல்லா
ஃபால்ஸ். ஆ
என்னடா லெஃப்ட் ரைட்டடா? லெஃப்ட் ரைட்டடா?
இல்ல, நேரா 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 போய் லெஃப்ட்.
எங்கடா செங்குத்தாவில் ஏறுது?
ஏறிடுமா?
சரிங்கண்ணா.
நல்லா கல்ல வைங்க. பாருங்க, எங்க வண்டி எவ்வளவோ ட்ரை பண்ணுச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து பாதை ரொம்பவே செங்குத்தாக போகுதுங்க. 90 டிகிரி வெர்டிக்கல்ல ஏறவே முடியல. சும்மா ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பசங்க எல்லாருமே கல் வச்சு கல் வச்சு எடுத்துகிட்டு வர பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த சித்தாரி ஃபார்ம் ஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நாங்கள் ரூம் புக் பண்ணிக்கிறோம். அது வந்து எங்கே இருக்குன்னா மூணாறில் பைசான் வேலின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே இருக்கிற சித்தாரி ஃபார்ம் ஸ்டே அங்கே விஷ்ணு வந்து புக் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறோங்கிறதே பிளானு. அடுத்த லொக்கேஷன் எங்கேங்கிறதே எங்களுக்கு தெரில. பட் ஆனால் புக் பண்ணிக்கிற இடமே வந்து சூப்பராக இருக்குதுங்க. இங்கே வந்து கிரிக்கெட் ஆடலாம், ஹைட் அண்ட் சீக் ஆடலாம். பக்கத்துலேயே ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரியெல்லாம் இருக்குது. இதுவே ஒரு நல்ல லொக்கேஷனுங்க. சித்தாரி ஹோம் ஸ்டேவா? Farm stay.
சிக்காரி Farm
Is organiser Safi. He look some aged man.
டயர்டா?
அதனால் ஏற முடியலங்க. Come on, come on Safi. No no. நீங்கள் பாருங்க, பார்த்தாலே தெரியும் ரொம்ப வெட்டிகளாக இருக்குதுங்க. இதில் வண்டி வர்றதே ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம வண்டி தத்தளிச்சு வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குதுங்களா? ஆ அப்புறம் அப்படிதாங்க நடு காட்டுக்குள்ளே கொண்டு வந்து ரூமை போட்டு வச்சிருக்கான். இங்கேருந்து எந்த ஒரு கடையும் அக்சசபிளே கிடையாது. நம்ம வண்டி ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்க. Come on come on bro.
என்னம்மா?
நம்ம வண்டி ஜம்முன்னு மேலே ஏறி வந்துருச்சு. நாங்கள் கூட வராதுன்னு நினச்சோம். ஏன்னா பாதையே அந்த அளவுக்கு 90 டிகிரியில் இருக்குதுங்க.
விஷ்ணு, உங்களுக்காக ஒரு சின்ன கேள்விகள். எதனால் அந்த சித்தாரி ஃபார்ம் ஸ்டேவை கண்டுபிடிச்சி மூணாறு விட்டுட்டு பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி நடு காட்டுக்குள்ளே இங்கே வந்து புக் பண்ணியிருக்கிறீங்க?
நவீன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் தான் காசை மிச்சம் பண்ணுறேன்னு பரவாயில்ல இந்த ரூம் புக் பண்ணுறா அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ காசை மிச்சம் பண்ணுறேன்ட்டு அங்கே பாருங்க எல்லாரும் உயிர் போயிட்டு இருக்குது. அந்த சஃபியூ லத்தீப்னால வரவே முடியல, வண்டியும் முக்குது, போக மாட்டேங்குது.
ஏய் வாடா டேய்.
ஒயரு ஸோ இந்த ஒயர் வேற வந்து மாட்டிச்சுங்க. சஃபி அவருடைய லிஃப்ட் கேட்டு போகிறான் ஓனர்கிட்டயே, நடக்கவே முடியல வயசான காலத்தில். சஃபியுல் லத்தீஃப் இல்லை, நீங்கள் முன்னாடி போங்கண்ணா.
இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. இது
ஓ, இது நம்ம ப்ராப்பர்ட்டிங்களா? நோ, இவர் தான் he's the owner for Chithari farm stay farm yard. Chithari farm yard நம்ம ப்ராப்பர்ட்டி எல்லாமே அப்படின்னு தலைவர் சொல்லிட்டாரு. எதுவாக இருந்தாலும் ஓனர் பார்த்து பாருங்க. நீ சஃபி அவரை பிடிச்சி தள்ளாதரா. ஓனர்கிட்ட ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்கணும். நடு காட்டுக்குள்ள வந்து ஏன் இப்படி ஃபார்ம் யார்டு கட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இதாங்க ஜம்முன்னு நம்ம புக் பண்ண ப்ராப்பர்ட்டி, வேற level. Isolated from the town, but it is not easily accessible from town. There are no more nearby shops or something to access here. காட்டில் தொலைஞ்சு போன மாதிரி தனியாக ஒரு கட்டடம். இவர் தாங்க டேலண்டட் டிரைவர். அந்த செங்குத்தான பாதையில் கூட எடுத்துட்டு வந்துட்டாருங்க. Chithari farm stay farm yard. So இதான் சித்தாரி ஃபார்ம் யார்ட். உள்ள ஓப்பனிங் என்ட்ரன்ஸே வேற லெவலுக்கு இருக்குது. லைட்டிங் பாருங்கள், இன்டீரியர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஐயா vlogger Satheesh Talks பாருங்க, உள்ளே வந்த உடனே வேற லெவல். இது ஒரு பெட்ரூம்.
And then இதுக்குள்ள ஒரு attached toilet, switches, lights. Yeah, here it is. Super neat and clean, so hygiene. இது என்ன, இந்த டோர் ஓப்பன் பண்ணால் ஓகே. ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு கிச்சன் ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. வேணுங்கிறத வந்து தோ RO drinking water, reverse osmosis plant integrate பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஸ்டவ் அண்ட் then cylinder, இங்கே ஒரு hand wash sink, dining tables and chairs, mugs, glasses. So இங்கே ஒரு வாஷ்ரூம், சூப்பர் நல்லா இருக்குங்க. எல்லாமே நீட்டாக மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ துணியெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு இங்கே போட்டுக்கலாம். ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிள், சேர் எல்லாமே இருக்குங்க, அனைத்தும். அதே மாதிரி இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு dressing table, wardrobe, super nice. இங்கே ஒரு அட்டாச்சு பாத்ரூம், சூப்பர். இந்த டிவி. ஸோ இங்கே ஒரு சின்ன ஸ்பேஸ், பெட்டு வச்சுருக்காங்க. மேபி வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் போல், இந்த எக்ஸ்ட்ரா பர்சன்லாம் யாராவது வந்தாங்கன்னா. So this is all about Chintamuri farm yard. Hi guys, welcome to Chintamuri farm yard. Hey, remove your slippers outside. Hey, இவ்வளோ ரூம்ஸா?
7500 ஒரு நாளைக்கா? ஆமாம், இங்கே நாளைக்கு காலைல
இப்போ செக்இன் டைமு 12.
12
இன்னைக்கு 12 டு நாளைக்கு 12 வரைக்கும், நாளைக்கு 11 வரைக்கும் எவ்வளோ
11 7450 something.
வாங்க? 4 ரூம்ஸுங்க 7500க்கு நம்ம விஷ்ணு அடிச்சு பேசி இந்த ரெண்டும் 2 2 ரூம்ஸ்
இந்த ரெண்டுமே தான்டா. இதுல ரெண்டு ரூம் இருக்குது, இதுல ரெண்டு ரூம் இருக்கு. இந்த சைடு இது எல்லாமே
காருமே நமக்கு தான் எல்லாமே நம்ம தான்.
எல்லாமே super, good environment, good ambience, good vibe.
நம்ம இந்த வீடு.
இந்த கார் நமக்கு தான் வாடகை என்ன?
சொல்ல மாட்டீங்க.
நைஸ். இங்கே ரெண்டு ரூம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா இந்த சைடு வந்து ஒரு குட்டி கார்டன் ஏரியா மாதிரிங்க. அப்புறம் இங்கே வந்து stairs. Actually this is our room. அப்படியே உள்ள டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. கர்டைனை வந்து இறக்கி விட்டுக்கணும் நைட் டைம்லாம், ஈவன் டே டைம் கூட. Because பாருங்கள், அப்படியே டிரான்ஸ்பரன்சி உள்ளே என்ன இருக்கோ அப்படியே எல்லாமே வெளியே தெரியுது. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஸோ இந்த ஸ்டார்ஸில் அப்படியே நம்ம மேலே போனோம்னா இங்கே பாருங்கள், ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. அதாவது இயற்கைக்கு நடுவில் வந்து இந்த சித்தாரி ஃபார்ம் யார்ட் அமைஞ்சிருக்கு. மொட்டை மாடிக்கு வந்தாலும் பயங்கரமாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, நைட்லாம் வந்து ஏதாவது கேம்ஸ் எல்லாம் விளாட்லாம், கார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா விளாட்லாம், you know விளாட்லாம், என்ன வேணாலும் பண்ணலாம் நைட்டு. நம்மால் பாருங்கள், இங்கே வந்து அவன் கேர்ள் ஃப்ரெண்டோட சாட் பண்ணிட்டுருக்கான். அப்படி
ஏய், சும்மா வாட்ஸ்அப்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கேர்ள் ஃப்ரெண்டோட.
கேர்ள் ஃப்ரெண்டை மிஸ் பண்ணி வாடி தவிக்கிறாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் 3 டேஸ் வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க முடியாதுன்னு சொல்லி இப்போ
எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லடா, ஐம் சிங்கிள்ரா.
இப்படி தாங்க சொல்கிறாங்க எல்லாரும்.
I am single, ready to mingle.
So ஆனாவுன்னா இந்த ஒரு டைலாக் வச்சுக்கிட்டு ஏங்க பாருங்க, நைஸ் வியூங்க.
ஒன்றும்
உங்களுக்கும் இந்த ஒரு பர்டிகுலர் சித்தாரி ஃபார்ம் யார்டோடைய அட்ரஸ் எல்லாம் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கீழே தர லிங்க்கு, லொக்கேஷன், அண்ட் then அதோடைய ப்ரைஸ் அமௌண்ட் எல்லாமே, check in time, check out time, என்ன ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரே ஒரு ப்ரிகாஷன் என்னென்னா, இது வந்து மூணாறுலேருந்து ரொம்பவே அவுட்டருங்க. நம்ம ஈஸிலி ஆக்சசிபிள்லாம் கிடையாது. நீங்களே பார்த்தீங்கன்னா it is into the jungle. அதாவது காட்டுக்கு நடுவில் தான் வந்து இந்த ஒரு ஃபார்ம் ஸ்டே வந்து அமைஞ்சிருக்கு. மற்றபடி நீங்கள் வந்து தனியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து வைப் பண்ணணும், என்ன வேணாலும், which means cricket ஆடணும், இல்லை ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா இந்த ஒரு லொக்கேஷன் ஓகே. பட் இதுவே நீங்கள் வெளியே போகணும், நிறைய மல்டிபிள் பிளேஸ் எல்லாம் விசிட் பண்ணணுன்னா it is not suggestable, it is not recommended. So but other than that எல்லாமே ஓகே, ஃபைன், நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இந்த ஒரு ஃபார்ம் ஸ்டே வந்து உங்களோட ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ரெக்கமெண்டட் தான். நான் நவீன்?
யா, 100%.
எஸ். ஸோ இதோட ஸோ
ஆனால் நீ சொல்லிட்ட மற்ற எல்லாமே என்ஜாய் பண்ணணும், சுற்றி பார்க்கணும் இல்லை. நம்ம வந்து தனியாக ஸ்டே பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து நம்ம தாராளமாக புக் பண்ணலாம்.
ஆமாம்,
வெளியே மூணாரை நம்ம சுற்றி பார்க்கணும்னு நினச்சா இங்கே நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது தப்பான டிசிஷன் ஆயிரும்.
கொஞ்சம் கடினம் தாங்க. மற்ற பக்கம் போகிறது கொஞ்சம் கடினம். வர்றப்பே பார்த்தீங்கன்னா நிறைய அட்வென்ச்சரஸ் ரைடெலாம் இருந்துச்சு, வண்டி மேலே ஏற்றிட்டு வர்றதுக்கும். அதுவும் இல்லாமல் இது ரொம்ப அவுட்டர் காட்டுக்குள்ளே இருக்குது, காட்டுக்குள்ளே கட்டியிருக்காங்க. பட் நல்லா இருக்குது. பில்டிங் நியூ, ரூம்ஸ் எல்லாமே நியூ, எவ்ரி திங் நியூ.
ஸோ குட் வைப்ஸ் தான். நாங்கள் ஃபன் பண்ண போகிறோம். அண்ட் then போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு தான் அடுத்த லொக்கேஷன் எங்கே போகிறது அப்படிங்கிறத நாங்கள் டிசைட் பண்ண போகிறோம். Until then it's bye from Satheesh. And then எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அடுத்த லொக்கேஷன் எங்கேன்னு நான் கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உங்களுக்கு அப்டேட் தரேன். So keep exploring with us guys.